கிட்டத்தட்ட திருப்பூர்ல மட்டும் 1.5 லட்சம் பேர்த்துக்கும் மேற்பட்ட பீகாரிகள் வாக்குரிமை பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இங்க நல்ல சந்தோஷமா வாழட்டும். ஆனா அவங்க வந்தது வேலைக்காக தான் வந்திருக்காங்க, இத்தனை நாள் இங்கதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி உறுதி செய்யக்கூடிய இன்னர்லைன் பர்மிட் கொடுங்க. அவங்க ஓட்டு போடுறதுக்கு அவங்க மாநிலத்துக்கு போய் ஓட்டு போடட்டும். பீகாருக்கு போகவே மாட்டாங்களா? அவங்க முதல்ல பீகார்ல இருந்து எதற்காக குடிபெயர்ந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க? தொழில் நிமித்தமா தானே வராங்க. அந்த தொழிலும் அந்த வேலை வாய்ப்பும் அந்த வருமானமும் அவனுடைய நாட்டுல அவனுக்கு ஏன் இல்லை? ஒருவேளை அந்த தொழிலும் வேலை வாய்ப்பும் வருமானமும் அவன் நாட்டுல அங்க இருக்கணும் அப்படின்னா அங்க ஒரு நல்ல தூய ஆட்சி அமையணும். நீ அங்க போய் bjpக்கு ஓட்ட போடுற, அங்க இருக்க ஒரு நல்ல மனுஷன் யாருன்னு தேர்ந்தெடுத்து அவனுக்கு ஓட்டு போடுறதுல கண்ணை மூடிட்டு bjpக்கு ஓட்டு போடுற, அவன் தூக்கி உன்னை ரோட்ல போட்டுற, ரோட்ல இருக்கிற நீ சோத்துக்கு வழி இல்லாம இங்க வண்டி ஏறி ட்ரெயின் ஏறி தமிழ்நாட்டுக்கு வர. என்னதான் நீங்க நினைச்சாலும் எங்களுடைய தமிழ்நாட்டுல வந்து உங்களுடைய எந்த பருப்பு வேகாது, வேக விட மாட்டோம். நாம் தமிழர்னு ஒரு கட்சி இங்க தமிழ்நாட்டுல இருக்க வரைக்கும், ஒரு தூய நல்ல ஒரு பச்சை தமிழ் அந்த தமிழ்நாட்டுல இருக்கிற வரைக்கும் இந்த நிலைமை கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கும் மேற்பட்டு பீகார்ல பாஜக ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள நோக்கி உங்களோட கேள்விகளை எழுப்புங்க. எங்களுடைய வேலை வாய்ப்பு ஏன் அங்க இல்லை, எங்களுக்கான வருமானம் அங்க ஏன் இல்லை, எங்களுக்கான சோர்ஸை உருவாக்குங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இதே சூழ்நிலையில நம்ம நாட்டோட அரசியலை தீர்மானிக்கிறதுக்கு நம்ம எவ்வளவு வேகமா ஓடுறோமோ அதை விட வேகமா பீகாரிகள் ஓடி வருவாங்க. அதே மாவட்ட ஆட்சியர்கள் ரிவ்யூ ஆபீசர் முன்னாடி பீகாரிகள், சார் என்னுடைய பேர் வந்து பீகார்ல இருந்து 2025லயே நீக்கிட்டாங்க, நான் இந்த தமிழ்நாட்டில தான் இருக்கேன், இதுதான் என்னோட டெம்பரவரி அட்ரஸ்ன்னு சொல்லி கொடுத்து அவனுடைய ஆதார் கார்டையும் கொடுத்து அவன் வாக்காளர் வாங்கக்கூடிய நிலைமை இருக்கு. இந்த நிலைமையை தடுக்க வேண்டியது ஒவ்வொரு அரசு அதிகாரத்துல மையத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய பொறுப்பும். குறிப்பிட்டு dmk Dravida Munnetra Kazhagam Stalin அரசாங்கத்தோட பொறுப்பு. ஒரு பீகாரியோட நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கத்தை வாக்கு நியமிக்கக்கூடிய இடத்துக்கு வரக்கூடாது. வந்தா அதையும் மீறி ஒவ்வொரு பீகாரிகள் வந்து நம்மளுடைய வாக்கு ஜனநாயகத்தை முடிவு செய்வாங்க தமிழ்நாட்டுல அப்படின்னா அது ஒரு மாபெரும் கலவரத்துக்கு வழிவகுக்கும். ஒவ்வொரு தாய் நிலத்திலிருந்தும் அந்த தாய் நிலத்துடைய மக்கள் அகதிகளா ஆக்கப்படுவதற்கு பல வழிமுறைகளும் பல நடைமுறைகளும் ஆதிக்கவாதிகள் கையாளுவாங்க. இந்த ஜனநாயக நாட்டுல அந்த ஜனநாயகத்தோட அடிப்படையா இருக்கக்கூடிய வாக்குரிமையை பிரிச்சுட்டா அந்த நாட்டில் இருக்க மக்கள் அகதிகளாவோ கேட்பாரற்ற நிலைமைக்கு போயிருவாங்கங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சு அந்தந்த தாய் நிலத்துடைய மக்களுடைய உரிமையை பறிக்கக்கூடிய செயலை இந்த பாசிச பாஜக அரசு முன்னெடுத்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த SIRங்கிறது எவ்வளவு ஆபத்தானது அப்படின்னு நம்ம கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னா, நம்ம வரக்கூடிய எதிர்கால சந்ததியினர் இந்த தேசிய இன உணர்வை இழந்து ஒரு என்னைக்கு எப்படி பீகாரிகள் தான் வாழக்கூடிய bihar நாட்டுல வாழ முடியாம ஒரு தொழிலாளர்களாவோ ஒரு அகதிகளாவோ, கிட்டத்தட்ட தொழிலாளர்னு என்ன ஒரு வகையான அகதிகள் தான், அகதிகளாகவும் ஒட்டுமொத்த குடும்ப குடும்பமா பல மாநிலங்களுக்கு இடம்பெயர்ந்து போறாங்களோ அது போல இந்த சைடு இருக்கக்கூடிய தமிழ்நாடோ மற்ற இதர மாநிலங்கள், குறிப்பிட்டு tamilnadu இருக்கக்கூடிய இளைஞர்களும் அது எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் அகதிகளா பல மாநிலங்களுக்கு கடந்து போகணுங்கிற எண்ணத்தை மனசுல வச்சுட்டு தான் இந்த SIRங்கிற இந்த செயல் திட்டத்தை இந்த அரசாங்கம் கொண்டு வருது. இது எந்த அளவுக்கு ஆபத்தானதுன்னா, இது வரைக்கும் இந்த பாசிச பாஜக அரசு கொண்டு வந்த அனைத்து செயல் திட்டத்தையும் விட இந்த SIRங்கிறது ரொம்ப கொடுமையான ஒரு அரசு ஆணையா நான் பாக்குறேன். இதை பத்தி கூடுதல் தகவல் என்னங்கிறத இந்த காணொலி நம்ம முழுமையா பார்த்துடலாம். பீகார்ல நடந்த கடைசியா நடந்து முடிஞ்ச சட்டமன்ற தேர்தலுடைய அந்த ஒருங்கிணைப்பு பணி அப்பவே SIRங்கிறது அமலாக்கப்படுத்திட்டாங்க இந்த மத்திய அரசாங்கம். அந்த SIR செயல் திட்டம் அமலாக்கப்படும் போதே அந்த நாட்டுல இருந்து 64 லட்சம் பேத்துக்கு வாக்குரிமை பிரிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் கோர்ட்ல போய் நின்று கோர்ட்டு தலையிட்டு அதுல இருந்தக்கூடிய ஒரு 50 லட்சம் பேத்துக்கு மறுபடியும் வாக்குரிமை வழங்கப்பட்டுச்சு. மீதி இருக்கக்கூடிய 10 இருந்து 12 லட்சம் பேத்துக்கு இன்னைக்கு பீகாரிகள் இருக்கக்கூடிய பீகார்ல நாட்டுல வாழக்கூடிய 12 லட்சம் பேத்துக்கு வந்து அவங்களுக்கு இந்த நாட்டுல வாக்குரிமை கிடையாது. நீங்க எல்லாம் வேலை நிமித்தமாகவும் பல காரணங்களாகவும் நீங்க எல்லாம் வெளிநாட்டுகளுக்கும் வெளி மாநிலத்துக்கும் போயிட்டீங்க. நீங்க இனிமே அந்தந்த மாநிலங்களை வாக்குரிமை வாங்கிக்கலாம். இங்க bihar ல இருக்க உங்களோட வாக்குரிமை இல்லைங்கிற ஒரு படிவத்தை மட்டும் நீங்க காட்டி மற்ற இதர மாநிலங்கள்ல உங்களுடைய வாக்குரிமை நீங்க பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி அந்த SIR bihar ல நடந்த தேர்தலுடைய தேர்தல் ஆணையர் அந்த அறிக்கையை வெளியிட்ட போதே மற்ற கட்சி, மற்ற தேசிய இன உணர்வு கொண்ட அனைத்து கட்சியினரும் அனைத்து மாநிலத்திலையும் அதற்கான எதிர்ப்புகள் கிளம்புச்சு. குறிப்பா தமிழ்நாட்டுல இதை ஒரு சீரியஸான ஒரு பிரச்சனையா எடுத்துக்காத இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்த நேரத்துல இதை சரியா விமர்சிக்கல, இதை சரியா எதிர்க்கவும் இல்லை. இன்னைக்கு bihar தேர்தல் முடிஞ்சிருச்சு, பாரதிய ஜனதா அதுல வெற்றி பெற்று முடிச்சாச்சு. இது அடுத்ததா இப்ப நம்மளுடைய தமிழ்நாட்டு மாநிலத்துல election நடக்க போகுது, ஸ்டேட் election நடக்க போகுது. இந்த எலெக்ஷனுக்கும் SIR அமலாக்கிய தீர்வோன்னு சொல்லி மத்திய சர்க்கார் அவங்களுடைய கடுபிடிகளை நம்ம நாட்டுல வந்து அரங்கேற்றம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வெறும் ஒரு ரிவிஷன் தான். இது ஆல்ரெடி இருக்க வாக்காளர்கள் மறுபடியும் வாக்காளர்களா இருக்கிறாங்களா, இல்ல அவங்க அட்ரஸ் மாறி இருக்கா, அவங்க உயிரோட தான் இருக்காங்களா, போலி வாக்காளர்கள் யாராச்சும் இருக்காங்களான்னு பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு திருத்தம் தான் இது. இது எல்லா வருஷமும் நடந்துட்டு இருக்க ஒரு நடைமுறை தான். இதுல பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய சில மோசடிக்காரர்களும் இந்த வார்த்தையை பயன்படுத்துறதை நம்ம கவனிச்சிருக்கோம். ஆனா இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, bihar ல தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க வாக்காளரை நீக்கப்பட்ட மக்கள் பலருடைய வாக்காளர் பட்டியலும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இணைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகரிச்சிருக்கு. நம்ம எல்லாத்துக்கும் நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் இந்த புதுசா நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த படிவம் வந்து அரசாங்கம் ஒவ்வொருத்தரோட வீடுகளுக்கும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த படிவத்தை இந்த நாள் அளவுக்கு பலரும் பூர்த்தி செய்யப்பட்டு அரசாங்கத்துக்கு வழங்கியிருப்பீங்க. அந்த படிவத்தை உங்ககிட்ட ஒருவேளை அந்த படிவம் இருந்தா மறுபடியும் ஒரு தடவை பரிசோதிச்சு பாருங்க. அதுல 13வது ஷரத்துல என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, பீகார்ல உங்களுடைய வாக்குரிமை இல்லை என்ற ஆவணத்தை நீங்க சமர்ப்பிச்சீங்க அப்படின்னா, நீங்க இப்போ தமிழ்நாட்டில் தான் இருக்கீங்கிறதுக்கான டெம்பரவரி அட்ரஸையும் ப்ரொவைட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ்நாட்டுல வாக்குரிமை வழங்கப்பெறும் அப்படிங்கிறது அந்த 13வது ஷரத்து. இந்த அதனோட அடிப்படையில எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு டிசம்பர் 4ஆம் தேதியோட அந்த படிவங்கள் வந்து வழங்கப்படுறது நிறுத்திடுவாங்க. அப்புறம் டிசம்பர் 7ஆம் தேதியிலிருந்து அதை வந்து ரிவிஷன் பண்றதுக்கு அந்தந்த மாவட்ட அலுவலகத்துல, மாவட்ட ஆட்சியருடைய அந்தந்த அலுவலகத்துல ஒருவேளை உங்களுடைய வாக்காளர் பட்டியல், உங்களுடைய பட்டியல் உங்களுக்கு வீட்டுக்கு வரல அப்படின்னா அது என்னன்னு சொல்லி நீங்க முறையிடுவதற்காக அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட்டுக்கு நீங்க போகிற மாதிரி இருக்கும். நீங்க எழுதி வச்சுக்கோங்க, வரக்கூடிய டிசம்பர் 7ஆம் தேதியிலிருந்து எத்தனை பீகாரிகள் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போறாங்க அப்படிங்கிறத நீங்க எழுதி வச்சுக்கோங்க. அத்தனை பீகாரிகள், கிட்டத்தட்ட திருப்பூர்ல மட்டும் 1.5 லட்சம் பேத்துக்கும் மேற்பட்ட பீகாரிகள் வாக்குரிமை பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் சமூக ஆர்வலர்களும் வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு நாட்டுல இருக்கக்கூடிய நம்மளுடைய அதிகாரம்ங்கிறதே இந்த வாக்குரிமையா இருக்கும்போது அது பீகாரிகள் கைகளை ஒப்படைக்கப்படும் போது அது எவ்வளவு பெரிய ஒரு மோசக்கார ஒரு செயலா இருக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்க. இந்தியா ஒரே நாடா இருக்கணும் அப்படின்னா அந்தந்த மாநிலங்களுடைய உரிமையும் அந்த மாநிலங்களுடைய அடையாளங்களும் அந்தந்த மாநிலங்களாலேயே காப்பாற்றப்படணும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில மட்டும்தான் இந்தியா வந்து ஒரே நாடா இருக்கும். முந்தியெல்லாம் ஒவ்வொரு மாநிலத்திலையும் தேர்தல் நடக்குது அப்படின்னா மக்கள் எல்லாரும் சேர்ந்து அதிகாரிகளை தேர்ந்தெடுப்பாங்க, ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுப்பாங்க. ஆனா இன்றைக்கு அந்த சூழல் மாறி போய் ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் வாக்காளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நிலைமை உருவாயிருக்கு. 10 வருஷத்துக்கு மேற்பட்டு இந்த மாதிரி வட மாநிலத்தவர்கள் வந்து தொழிலாளர்கள் tamilnadu முழுமைக்கும் குடியை பகிர்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு வழங்கப்படுகிறது, ஆதார் கார்டு வழங்கப்படுகிறது. அதனால அவங்க பலரும் வாக்குரிமை வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி namtamilar கட்சியினர் பல போராட்டங்களை இதுக்கு முன்னாடி வரைக்கும் tamilnadu முழுமைக்கு நாங்கள் செஞ்சிருக்கோம். கூடுதலா போய் செந்தமிழன் seeman அண்ணா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னர் லைன் பர்மிட் ஒண்ணு கொடுங்க, அவங்க இங்க வர்றதோட நோக்கம் வேலை செய்யறதுக்காக, அப்புறம் அவங்களுக்கான அந்த ஒரு அவங்க வந்தது வேலைக்காக அப்படிங்கறத மட்டும் உறுதி செய்யும் வழியில ஒரு இன்னர் லைன் பர்மிட் அவங்களுக்கு கொடுங்க. அவங்க இங்க சொத்து வாங்கிக்கட்டும், அவங்க இங்க நல்ல சந்தோஷமா வாழட்டும், ஆனா அவங்க வந்தது வேலைக்காக தான் வந்திருக்காங்க, இத்தனை நாள் இங்கதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி உறுதி செய்யக்கூடிய இன்னர் லைன் பர்மிட் கொடுங்க. அவங்க ஓட்டு போடுறதுக்கு அவங்க மாநிலத்துக்கு போய் ஓட்டு போடட்டும். இப்போ இங்க இருக்கக்கூடிய பீகாரிகள் பல கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேர் ஆச்சு இந்த வருஷத்துல இந்த வரக்கூடிய தேர்தலில் வாக்குரிமை படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த 10 லட்சம் பேர் வந்து இனி ஒரு 10,000 வருஷத்துக்கு இந்த ஊருக்குள்ள இருந்து பல குட்டிகளை போட்டு இந்த நாட்டை கைப்பற்றுறதுதான் அவங்க நோக்கமா? பீகாருக்கு போகவே மாட்டாங்களா? அவங்க முதல்ல பீகார்ல இருந்து எதற்காக குடிபெயர்ந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க? தொழில் நிமித்தமா தானே வராங்க. அந்த தொழிலும் அந்த வேலை வாய்ப்பும் அந்த வருமானமும் அவனுடைய நாட்டுல அவனுக்கு ஏன் இல்லை?
ஒருவேளை அந்த தொழிலும் வேலை வாய்ப்பு வருமானமும் அவன் நாட்டுல அங்க இருக்கணும் அப்படின்னா அங்க ஒரு நல்ல தூய ஆட்சி அமையணும். நீ அங்க போய் bjpக்கு ஓட்ட போடுற, அங்க இருக்க ஒரு நல்ல மனுஷன் யாருன்னு தேர்ந்தெடுத்து அவனுக்கு ஓட்டு போடுறதுல கண்ணை மூடிட்டு bjpக்கு ஓட்டு போட்டுற, அவன் தூக்கி உன்னை ரோட்ல போட்டுற, ரோட்ல இருக்கிற நீ சோத்துக்கு வழி இல்லாம இங்க வண்டி ஏறி ட்ரெயின் ஏறி தமிழ்நாட்டுக்கு வர. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அனைத்து வட மாநிலத்தவர்களுக்கும் பீகாரிகளுக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து நான் சொல்லிக்கிற ஒரே விஷயம் என்னன்னா, அவன் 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 தாய் நிலத்துல அவனுடைய அரசியலை சரியா வழி நடத்துங்க. ஒவ்வொரு தடவையும் தேர்தல் நடக்கும்போதும் பீகாரிகள் அவங்களுடைய மாநிலத்துக்கு போய் உங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ, உங்களுடைய சரியான தலைமையை தேர்ந்தெடுங்க. இந்த சூழலை நீங்க ஒரு 5-6 தேர்தல் சரியா செய்யும் பொழுது உங்களுடைய வேலை வாய்ப்பும் உங்களோட வருமானமும் உங்களுடைய எதிர்காலமும் உங்களுடைய மாநிலத்திலேயே உறுதி செய்யப்படும். என்னதான் நீங்க நினைச்சாலும் எங்களுடைய தமிழ்நாட்டுல வந்து உங்களுடைய எந்த பருப்பு வேகாது, வேக விட மாட்டோம். நாம் தமிழர்னு ஒரு கட்சி இங்க தமிழ்நாட்டுல இருக்க வரைக்கும், ஒரு தூய நல்ல ஒரு பச்சை தமிழ் அந்த தமிழ்நாட்டுல இருக்கிற வரைக்கும் இந்த நிலைமை நடக்காது. அந்த நீங்க சிந்திச்சு அந்த செயல் நடக்காது, அதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இங்க அடுத்தவன் வீட்டு ஆக்கட்டை போடணுங்கிற எண்ணத்தை கைவிட்டுட்டு உங்களுடைய மாநிலத்துல போய் உங்களுடைய நல்ல ஆட்சியை நிறுவுங்க. இது வரைக்கும் பீகார்ல பல தேர்தல் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கும் மேற்பட்டு பீகார்ல பாஜக ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள நோக்கி உங்களோட கேள்விகளை எழுப்புங்க. எங்களுடைய வேலை வாய்ப்பு ஏன் அங்க இல்லை, எங்களுக்கான வருமானம் அங்க ஏன் இல்லை, எங்களுக்கான சோர்ஸை உருவாக்குங்க, நாங்க ஏன் கஷ்டப்பட்டு அகதிகளா மாறி மற்ற மாநிலத்துக்கு போகணும்? என்னதான் நீங்க சொல்லுங்க, சொந்த மாநிலத்துல இங்க இங்க உட்காந்து பையா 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 பாக் பானிபூரி பானிபூரின்னு வித்துட்டு இருக்காங்க. இங்க இருக்க ஒவ்வொருத்தனும் நம்ம கிட்ட பேசும்போது வந்து பையா பையான்னு பேசுவான். ஆனா அவன் மாநிலத்துல நீங்க போய் பாருங்க, அவன் டானா இருப்பான், கெத்தா சுத்திட்டு இருப்பான். நம்ம எங்கேயாச்சும் bihar பக்கம் போயிட்டோம்னா அவ்வளவுதான். தமிழர்கள் பீகாருக்கு போனோம் அப்படின்னா எந்த ஒரு மரியாதையும் இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பீகாரிகளுக்கு வழங்கப்படக்கூடிய உரிமைகளும் ஒரு மரியாதையும் அந்த மாதிரி எந்த ஒரு கட்டமைப்பும் பீகார்ல கிடையாது. தமிழர்களுக்கும் சரி, மற்ற எந்த மாநிலத்துல வந்து வரவங்களுக்கும் சரி, ஹிந்திக்காரங்களுக்கும் மற்ற மொழி பேசுறவங்களுக்கும் அங்க வந்து பாரபட்சம் ஏணி வச்சா கூட எட்டாத அளவுல தான் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த பாரபட்சத்தை வந்து அதிகரிச்சு ஒரு ஒரு தேசிய இந்தியாங்கிறக்கூடிய அந்த ஒரு ஒரு கட்டமைப்பை உடைக்கக்கூடிய செயலை பாசிச பாஜக அரசு கையில் எடுத்திருக்கு. இப்ப நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க ஏதோ வெறும் சாதாரண SIR இந்த சட்ட திருத்தம் தானே, எல்லாம் அமைதியா போயிருவானுங்க, ஒரு 10 வருஷம் கழிச்சு இதுவே மாத்தி இந்தியா வந்து எல்லாத்தையும் ஆட்டை இங்க இருக்கவன் அங்க அனுப்பி, அங்க இருக்கவன் இங்க அனுப்பி, ஆக மொத்தம் எல்லாத்தையும் ஆட்டை குறைச்சு நீங்க வந்து விளையாடலான்னு பாக்குறீங்க. அது நடக்காது. இந்தியா ஒரு நாடா இருக்கணும் அப்படின்னா அந்தந்த மாநிலத்துடைய சுயாட்சியை வந்து உறுதி செய்யணும். இந்த சூழ்நிலையில மாற்று கட்சியினர், எதிர்கட்சின்னு சொல்லக்கூடிய பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவினர் ஆகட்டும், மற்ற இதர கட்சியினராகட்டும், பாஜக தான் இந்த கொள்கையவே இந்த சித்தாந்தத்தைவே இந்த ஒரு விசத்தனமான செயலா செஞ்சுட்டு இருக்கிறதே பாஜகங்கிறதுனால இங்க பாஜக இந்த பத்தி எதுவும் பேசாது. பாஜகவோட மைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸா இருக்கக்கூடிய மாநில பொறுப்பாளர்கள் யாரும் இதை பத்தி பேச மாட்டாங்க. தமிழ்நாட்டுல தமிழர்களுடைய வாக்குரிமை இழக்கப்படுறதை நினைச்சு பாஜக காரங்க எந்த ஒரு வருத்தத்தையோ எந்த ஒரு இதையோ தெரிவிக்க மாட்டாங்க. இதே நீங்க போய் மணிப்பூர்ல போய் பாத்தீங்க அப்படின்னா நம்ம நாடு நமக்கு தான் வேணும், நம்ம மாநிலத்துல இருக்க உரிமைகளும் நம்ம மாநிலத்தவர்களுடைய உரிமையும் நம்ம மாநிலத்துல தான் காப்பாற்றப்பட வேணும்னு சொல்லி மோடி பேசுவார். ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த வார்த்தையை அவர் சொல்ல மாட்டார். மணிப்பூர்ல பேசினாரு, தமிழ்நாட்டுல பேசுவாரா? அந்த தமிழக மக்களே மற்றவங்களுடைய உங்களுடைய உரிமையை விட்டு கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுல வந்து அவர் பேசுவாரா? தமிழ்நாட்டுல இருக்க மாநில ரெப்ரசன்டேட்டிவ் யாராச்சும் பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. அந்த bjp கூட துணை போகிறோம், bjp கூட கூட்டணி போறோங்கிற பேர்ல அதிமுகவினரும் இதே கொள்கையே இதே சித்தாந்தத்தை கையில் எடுத்துட்டு வராங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கூடுதலா தவெக தமிழக வெற்றி கழகத்திற்கவங்களுக்கு இந்த ஃபார்ம்னா என்ன, பிஎல்ஏ ஃபார்ம்னா என்ன, புது வாக்காளர்கள் எப்படி இணையணும், ஆல்ரெடி இருக்க வாக்காளர்கள் அவங்களோட புதுப்பிக்கிறது செயல் எப்படி நடக்கும், பூத் லெவல் ஆஃபீஸர்னா என்ன, பூத் லெவல் ஏஜென்ட்னா என்ன, ஒரு வாக்காளர்னா என்ன, இந்த ஒட்டுமொத்த ஜனநாயக கட்டமைப்பில் இருக்கக்கூடிய எந்த கூறுகளையும் அவங்களால புரிஞ்சுக்க முடியாம ஒரு போராட்டத்தை ஒண்ணு செய்யறாங்க. அது மேலும் இங்க இருக்கக்கூடிய சிக்கலை கன்ஃபியூஸ் பண்ணுமே ஒழிய அது வந்து எந்த வகையிலையும் உதவி செய்யாது. இப்போ மிகச்சரியா சொல்ல போனா இங்க இருக்க பிரச்சனை என்னன்னா, இப்ப புதுசா படிவங்கள் tamilnadu தேர்தல் ஆணையத்தால இன்னைக்கு விநியோகிக்கப்படக்கூடிய இந்த ஃபார்ம்ல பீகாரிகள் வரமாட்டாங்க. பலரும் இந்த கேள்வியை நம்ம எழுப்பும் போது இப்ப என்ன பீகார்காரங்க கொடுத்துட்டோமா, இந்த ஃபார்ம்ல இருக்க பூரா நம்ம தமிழர்கள் தானப்பா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இப்ப விநியோகிக்கப்பட்ட ஃபார்ம் எல்லாமே நம்ம தமிழக மக்களுடைய ஃபார்மா இருந்தாலும் அந்த ஃபார்ம்ல கடைசியா எழுதியிருக்கக்கூடிய ஒருவேளை 2025ல உங்களுடைய பேர் வந்து bihar தேர்தல் SIRல இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அதுக்கான சர்டிபிகேட்டையும் அதுக்கான ஆவணங்களையும் நீங்க தமிழ்நாட்டில தான் வசிக்கிறீங்க அப்படிங்கறதுக்கான ஆவணத்தையும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த டிசம்பர் 4ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த மாவட்ட ஆட்சியர் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர்களையும் ரிவ்யூ வச்சுப்பாங்க. அந்த ரிவ்யூல தான் புதுசா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புது வாக்காளர்கள் 18 வயசு பூர்த்தியான புதிய வாக்காளர்கள் போய் அவங்களோட படிவங்களை கொடுத்து புது ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணணும். அந்த நேரங்கள்ல இந்த மாதிரியான பீகாரிகள் அவங்களுடைய வாக்குரிமையை அந்த இடத்துல பெற்றுக்கொள்ளலாங்கிற சரத்து அதை 13வது இதுல இருக்கு. எந்த ஒரு அரசியல் கட்சியாச்சு, பாஜக ஆகட்டும், தேமுதிக ஆகட்டும், திமுக ஆகட்டும், இல்ல எந்த கட்சி ஆகட்டும் ஆனாலும் ஆகட்டும், பீகாரிகளுக்கு தமிழ்நாட்டுல என்ன வேலை? வாக்குரிமை, வாக்கு ஓட்டு போடுறதுல ஓட்டு போடுற பூத்துக்கும் தமிழ்நாட்டு தேர்தலுக்கும் பீகாரிகளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற ஒரு கேள்வியா எழுப்ப மறுக்கிறாங்க.
இங்க ஆளுங்கட்சியா இருக்கோம், இங்க நாங்க தான் எல்லாம், எங்களை மீறி எந்த சக்தியாலையும் உள்ள வர முடியாது, தமிழ்நாட்டை காப்பாத்த போறது நாங்க தான் சொல்லிட்டு இருக்க திமுக அரசு இதை பத்தி ஒரு தடவையாச்சும் ஒரு கேள்வியாச்சும் எழுப்பியிருக்காங்களா? பீகாரிகள் வாக்குரிமை பெறுவதற்கான வாய்ப்புகளும் பீகாரிகள் வாக்குரிமை பெறுவதற்கான சூழலும் தமிழ்நாட்டுல இப்போ அமைஞ்சிட்டு இருக்கு. இது தமிழ்நாட்டோட எதிர்காலத்துக்கு மிகவும் ஆபத்தானது, மாநில சுயாட்சிக்கு மிகவும் ஆபத்தானதுங்கிறத பத்தி திமுக பேசுமா, தவெக பேசுமா, ஏடிஎம்கே பேசுமா, இல்ல dmk, இல்ல எவன்டாச்சும் பேசுவானா? எவனும் பேச வேணாம். namtamilar இதை வன்மையா கண்டிக்கிறோம். இந்த போக்கு மிகவும் ஆபத்தானது. இந்த பதட்டமான இந்த சூழ்நிலையில இங்க தமிழக மக்கள் ஒவ்வொருத்தருக்கிட்டும் நம்ம வேண்டி கேட்டுக்கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஃபார்முகளை சரியா ஃபில் பண்ணி உங்களுடைய பிஎல்ஓடைய ஃபோன் நம்பர் அந்தந்த வெப்சைட்லேயே வழங்கப்பட்டிருக்கு. உங்களுடைய பாகம் எண் என்ன, வரிசை எண் என்னங்கிறத சரியா தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய ஃபார்மை பிஎல்ஓ பூத் லெவல் ஆஃபீஸர்கிட்ட கேட்டு அவங்களுடைய ஃபோன் நம்பர்லேயே அழைச்சி பேசி அவங்ககிட்ட கேட்டு வாங்குங்க. ஒருவேளை அவங்க உங்க வீட்டுக்கு வரல அப்படின்னா ஏன் வீட்டுக்கு வரலங்கிற கேள்வி எழுப்புங்க. பீகார்ல இந்த மாதிரியான அவேர்னஸ் கிடையாது. பீகாருக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசமே இதுதான். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் பீகார்ல bjp ஆண்டுட்டு இருக்கு, அதனால அங்க நாடு வந்து மோசமா இருக்கு, இங்க தமிழ்நாட்டுல வந்து dmk ஆண்டுட்டு இருக்கு, அதனால இங்க நல்லா இருக்குன்னு. உண்மை அது கிடையாது. பீகார்ல இருக்கக்கூடிய மக்களும் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்களும் தான் அந்த அந்த மாநிலத்துடைய கட்டமைப்பை வந்து தீர்மானிக்கிற ஒரு இடத்துல இருக்காங்களே ஒழிய அங்க இருக்க ஆட்சி அதிகாரிகள் கிடையாது. பீகார்ல இருக்க மக்கள் என்னோட பேர் வாக்காளர் பட்டியலில் இருந்தா என்ன, வாக்காளர் பட்டியல இல்லாட்டி எனக்கு என்ன, எந்த ஒரு அவேர்னஸும் கிடையாது. அவங்க பலரும் சொல்ற விஷயம் என்னன்னா, கோர்ட்ல கூட கேஸ்ல அவங்க எழுதி கொடுத்திருந்தாங்க, மக்கள் பலரும் பிஎல் பூத் லெவல் ஆபீசர் எங்ககிட்ட அந்த ஃபார்மே கொடுக்கல, அவங்களே பேர் எழுதி அவங்களே கையெழுத்து போட்டு அவங்களே அந்த படிவத்தை பூர்த்தி செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 60,000 பேர் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதையும் தாண்டி தமிழ்நாட்டில் அந்த மாதிரி இருந்த சூழலே கிடையாது. பூத் லெவல் ஆஃபீஸர்களோட கிட்ட இருந்து நம்ம மக்கள் தன்னெழுச்சியா போய் அந்த ஃபார்மை வாங்கிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்து பல பூத் லெவல் ஆஃபீஸர் கொடுக்குறாங்க. dmk, ஏடிஎம்கே மற்ற namtamilar போன்ற எல்லா கட்சியினரும் பூத் லெவல் ஆஃபீஸருக்கு உதவி செஞ்சு அந்தந்த ஃபார்முகளை சரியா மக்கள் கிட்ட கொண்டு போய் செலுத்துறதுக்கான வேலையில் இருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு ஃபார்ம் கிடைக்காட்டி அந்த ஃபார்மை தெளிவா வாங்கி ஃபில் பண்ணிக்கோங்க. அதையும் மீறி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிட்டதுக்கு அப்புறமும் அதுல உங்க பேர் பட்டியல் பேர் இல்லை அப்படின்னா ரிவ்யூ ஆஃபீஸர்னு சொல்லி, election ரிவ்யூ ஆஃபீஸர்னு சொல்லி ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒருத்தர் நியமிப்பாங்க. அவங்க அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இருப்பாங்க. நீங்க அந்த ரிவ்யூ ஆஃபீஸரை சந்திச்சு என்னுடைய பேர் இதுல ஏன் இல்லை, இதுதான் என்னோட ஆவணங்கள், என்னோட பேர் இதுல இணைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு அதுக்கான விண்ணப்ப படிவங்களை நிரப்பி வாங்கிக்க முடியும். புதிய வாக்காளர்களும் அந்த இடத்துல வந்து அவங்களுடைய படிவங்களை கொடுத்து புதிய வாக்காளர்களா அவங்க நம்ம தேர்தல் ஆணையத்துல பதிவு செஞ்சுக்க முடியும். இது எல்லாத்தையும் தாண்டி இதே சூழ்நிலையில நம்ம நாட்டோட அரசியலை தீர்மானிக்கிறதுக்கு நம்ம எவ்வளவு வேகமா ஓடுறோமோ அதை விட வேகமா பீகாரிகள் ஓடி வருவாங்க. அதே மாவட்ட ஆட்சியர் ரிவ்யூ ஆபீசர் முன்னாடி பீகாரிகள், சார் என்னுடைய பேர் வந்து bihar ல இருந்து 2025லயே நீக்கிட்டாங்க, நான் இந்த தமிழ்நாட்டில் தான் இருக்கேன், இதுதான் என்னோட டெம்பரவரி அட்ரஸ்ன்னு சொல்லி கொடுத்து அவனுடைய ஆதார் கார்டையும் கொடுத்து அவன் வாக்காளர் வாங்கக்கூடிய நிலைமை இருக்கு. இந்த நிலைமையை தடுக்க வேண்டியது ஒவ்வொரு அரசு அதிகாரத்துல மையத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய பொறுப்பும். குறிப்பிட்டு dmk Dravida Munnetra Kazhagam Stalin அரசாங்கத்தோட பொறுப்பு. ஒரு பீகாரி கூட நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கத்தை வாக்கு நியமிக்கக்கூடிய இடத்துக்கு வரக்கூடாது. வந்தா அதையும் மீறி ஒவ்வொரு பீகாரிகள் வந்து நம்மளுடைய வாக்கு ஜனநாயகத்தை முடிவு செய்வாங்க தமிழ்நாட்டுல அப்படின்னா அது ஒரு மாபெரும் கலவரத்துக்கு வழிவகுக்கும். இந்த நிலைமை நீடிக்கக்கூடாது. இதோடைய சீரியஸ்னஸை புரிந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் கட்சிக்காரங்களும் ஒவ்வொரு சமூக ஆர்வலர்களும் ஒவ்வொரு பொதுமக்களும் ஒவ்வொரு தமிழ்நாட்டு வாக்காளர்களும் இந்த பதட்டமான சூழ்நிலையை மனசுல வச்சுக்கிட்டு வேலை செய்யணுங்கிறத இந்த காணொலி மூலியமா நான் பதிவு செஞ்சுக்கிறேன். தொடர்ச்சியா இந்த SIR குறித்தான காணொலிகள் தொடர்ச்சியா நம்ம சேனல்ல வரக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி தொடர்ந்து இதை பத்தி நம்ம பேசுவோம்.